அறிவாலயத்துக்கு முன்னாடி வரக்கூடாதுன்னு சொன்னாச்சுன்னா அது ரெட்லைட் ஏரியாவோ ரெட்லைட் ஏரியாவோ அங்கே வரக்கூடாது நீங்க சொல்ற உங்களுக்கு எந்த தைரியம் இருக்க முடியும் கேவலமான ஒன்று அவர் தன்னுடைய வார்த்தைகளை திரும்ப பெற வேண்டும் அண்ணாமலைக்கு வந்து உதயநிதி வந்து சவால் விட்டுருக்காரு தைரியம் வந்து அண்ணா சாலை பக்கம் வரட்டும் அதுக்கிட்ட பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சவால் என்னுடைய அண்ணாமலை நானே வரேன் எங்கே வரணும்னு சொல்லுங்க என்னைக்கு வரணும்னு சொல்லுங்க டைமை குறிங்க தமிழக முதல்வர் அவர்களே இது தமிழ்நாடு எட்டு கோடி மக்களுக்கும் சொந்தமானது தமிழ்நாடு ஒட்டுமொத்த பகுதிகளும் அதில் அறிவாலயத்துக்கு முன்னாடி வரக்கூடாதுன்னு சொன்னாச்சுன்னா அது ரெட்லைட் ரெட் லைட் ஏரியாவோ அங்கே வரக்கூடாதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க உங்களுக்கு எந்த தைரியம் இருக்க முடியும் கேவலமான ஒன்று அவர் தன்னுடைய வார்த்தைகளை திரும்ப பெற வேண்டும் ஒரு பக்கத்தில் வந்து குழந்தைகள் வந்து அப்பான்னு கூப்பிடுதுன்னு சொல்கிறாங்க சரி சந்தோஷப்படும் ஒன்றும் தப்பு கிடையாது ஆனால் எங்கள் பகுதியில் வரக்கூடாதுன்னு சொல்லியாச்சுன்னு சொன்னால் ஜெயலலிதா அம்மாவை இவர்கள் நினைவு கொள்ள வேண்டும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துவக்க காலத்தில் ஒரு பெரிய ஊரலும் அந்த பகுதியாக வந்து இதே அறிவாலயத்தில் தாக்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் வரும் என்ற நிலையில் அன்னைக்கு அந்த அம்மா பாதுகாப்பு கொடுத்து முடிச்சாங்க இன்னைக்கு இவர் அதை வேற ஏதாவது மாற்றி எங்கள் பகுதிக்கு வந்துடாயங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னா ஒன்று அவர்கள் தவறாக அறிவாலயத்தை நடத்துகிறார்கள் என்று சொல்லி பொருளாக முடியும் அதெல்லாம் வேற ஒரு விஷயம் சவால் விடுறீங்கன்னு சொன்னாச்சுன்னா நாங்கள் வரோம் உடனே அடுத்தாக்கில் ஒரு கேள்வி கேட்பாங்க ரெட் லைட் ஏரியான்னு சொன்னால் அதுக்காக பொண்ணு ராதாகிருஷ்ணன் வர்றாருன்னு சொல்லிட்டு கேட்பாங்க இந்த குசும்பு வேலைகள்லாம் செய்வாங்க இந்த வேலைகளெல்லாம் வேண்டாம் நீங்கள் ஒரு சவாலை நீங்கள் விடுங்க அங்கே நாங்கள் வாரோம் உங்களால் என்ன செய்ய முடியுமோ செய்யுங்க